மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சமாய் உதித்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வெளிச்சம் உதித்தது. இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. மத்தேயு 4:15. அமெரிக்காவில் மெக்சிகன் நகரின் சிறைச்சாலையில் 700க்கும் அதிகமான கைதிகள் அடைக்கப்பட்டிருந்தனர். சிறை தண்டனை பலரை அமைதியாக மாற்றியது. ஆனால் தண்டனை கிடைத்தும் தங்களை திருத்திக் கொள்ளாமல் முரட்டுத்தனத்தை பலர் வெளிப்படுத்தி கொண்டிருந்தனர். ஒரு கிறிஸ்துமஸ் நேரம், அதிகாலை குளிர் அனைவரையும் வாட்டி கொண்டிருந்தது. இருள் மறைந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் சிறை அதிகாரி தன் வீட்டுக்கு புறப்பட்டார். அவர் கையில் தன் மகளுக்காக பரிசு பொருட்கள் அடங்கிய பை வைத்திருந்தார். ஆர்வத்தோடு சிறையை விட்டு வெளியே வந்தவர் சிறை சுவருக்கு அருகில் யாரோ நிற்பதை உணர்ந்தார். மெல்லிய இருட்டில் நிற்பது யாரென்று தெரியவில்லை. சந்தேகத்தோடு அருகே சென்றார். அங்கே ஒரு சிறு பெண் நின்று கொண்டிருந்தாள். கடும் குளிரில் நடுக்கத்தோடும் பயத்தோடும் காணப்பட்டாள். அவளின் அழுக்கு ஆடையும் கிழிந்த ஷூவும் அவளின் வறுமையை அவருக்கு காட்டியது. உனக்கு என்ன வேண்டும்? குளிரில் எதற்காக இங்கே நின்று கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். ஐயா, நீங்கள் இந்த சிறையின் பொறுப்பாளரா என்று பயந்து கொண்டே கேட்டாள். ஆமாம், நீ சீக்கிரம் உன் வீட்டுக்கு போ, இந்த குளிர் உன்னை சாகடித்து விடும் என்று சிறை அதிகாரி கூறினார். ஐயா, எனக்கு வீடு இல்லை. 2 வாரங்களுக்கு முன் நான் ஒரு அனாதை இல்லத்தில் இருந்தேன். அங்கு என் தாய் மரித்து விட்டாள். மரிப்பதற்கு முன் என் அப்பா இந்த சிறையில் இருப்பதாக கூறினார். இந்த கிறிஸ்துமஸ் நாளில் என் தகப்பனாருக்கு ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கிறேன், எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்டாளாம் அந்த சிறுமி. அவர், இது பார்வையாளருக்கான நேரமல்ல என்று அவளை சீக்கிரமாய் நீ அந்த அனாதை இல்லத்திற்கு திரும்பி போ என்று சொல்லிவிட்டு நடக்க ஆரம்பித்தார். பெத்லகேம் நோக்கி நடந்த நகோமியை ரூத் விடாமல் பின்தொடர்ந்தது போல சிறை அதிகாரியை பின்தொடர்ந்து சென்றாள் சிறுமி. வேகமாக நடந்து கொண்டிருந்த சிறை அதிகாரியின் கோட்டை மெல்ல பயத்தோடு பிடித்தெழுத்தாள். அதிர்ச்சியோடு திரும்பி பார்த்த சிறை அதிகாரி சிறுமியின் முகத்தில் கண்ணீரை கண்டு அவர் அமைதியோடு நின்றார். ஐயா, உங்களுக்கு என்னை போல மகள் இருந்திருந்தால் அவள் உதவி கேட்டால் செய்ய மாட்டீர்களா என்று கேட்டவுடன் மனம் உடைந்த அந்த சிறை அதிகாரி சரி வா என்று உள்ளே அழைத்து சென்றார்.
அந்த குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த அந்த சிறு பெண்ணை அனல் மூட்டும் அடுப்பருகே அமர வைத்து அந்த கைதியை அழைத்து வர சொன்னார். வந்து பார்த்தபோது டாம் கால்ஸ்டன் என்ற ஒரு கைதி. அவன் ஒரு முரட்டுத்தனத்தினால் இந்த சிறைக்கு பல சிரமங்களை கொடுத்து கொண்டிருப்பவன். வேண்டா வெறுப்பாக அவன் வந்து நின்றபோது தன் மகளை பார்த்ததும் கோபம் அடைந்தார். நெல்லி, உன்னை யார் இங்கே வர சொன்னது? உடனே அம்மாவிடம் போ என்று கத்தினாளாம். உடனே அவள், அப்பா, அம்மா 2 வாரங்களுக்கு முன் இறந்து போய்விட்டார்கள், அவர்களை அனாதை இல்லத்தில் அடக்கம் செய்தார்கள் என்று சொன்னாராம். தன் மனைவி இறந்த செய்தி கேட்டதும் டாம் கால்ஸ்டன் மகள் அருகே அமைதியாக உட்கார்ந்திருந்தார். அவர் கண்களில் கண்ணீர். அப்பா, அம்மா இறப்பதற்கு முன்பு நீங்கள் இங்கே இருப்பதாக கூறினார்கள். என் தங்கை ஜிம்மியை நீங்கள் அதிகமாய் நேசிப்பீர்கள் என்றும் அவளை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார்கள். ஆனால் சென்ற வாரம் அவளும் மரித்து போய்விட்டாள். அவளை அடக்கம் செய்வதற்கு முன் அவளது தலைமுடியில் கொஞ்சம் வெட்டி எடுத்து வந்தேன். அதை உங்களுக்கு கிறிஸ்துமஸ் பரிசாக கொண்டு வந்திருக்கிறேன் என்றபடி கையில் இருந்த பொட்டலத்தை தகப்பனிடம் கொடுத்தாளாம் அந்த சிறுமி. இதை கேட்டவுடன் அந்த டாம் கால்ஸ்டன் அழுகை சத்தம் அந்த சிறையே அதிர வைத்ததாம். அந்த கிறிஸ்துமஸ் நாளில் அந்த சிறை அறை முழுவதும் அதிர்ந்தது. சிறை அதிகாரியும் தன்னை ஆண்டவருக்கு அர்ப்பணித்த கிறிஸ்தவர். இந்த முரட்டுத்தனம் வாய்ந்த தகப்பன் ஒரு இளம் சிறுமியை கட்டியணைத்து கதறிக்கொண்டிருந்த காட்சி அனைவரையும் உடைய செய்தது. உடனே அவர் அழுது முடித்த பிறகு அந்த சிறை அதிகாரியிடம், ஐயா, இனி சிறையில் நான் ஒழுங்காக நடந்து கொள்வேன், என் மகளுக்காக நான் நீண்ட நேரம் வேலை செய்வேன் என்று தன்னை அர்ப்பணித்து தனது வாழ்க்கையை அர்ப்பணம் செய்தாராம். ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள், எனது மேல் கோட்டை என் மகளுக்கு கொடுத்து விடுங்கள், இந்த குளிரில் அவள் அனாதை இல்லம் வரை செல்வது எப்படி என்று சொன்னாராம். உடனே அந்த சிறை அதிகாரி, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் என் வீட்டிலே உனது தண்டனை காலம் முடியும் வரை உன் மகளை என் வீட்டிலே வளர்க்கிறேன் என்று அவளை அந்த சிறை அதிகாரி வீட்டிற்கு அழைத்து சென்றாராம். ஆம், தகப்பனுக்கும் மகளுக்கும் எங்கோ ஒரு கனவுலகில் இருப்பது போல் இருந்தது. ஆம், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற நிலைமைதான் அவர்களுக்கும் காணப்பட்டது. ஆம், இருள் போன்ற அவர்களது வாழ்க்கை ஒரு வெளிச்சத்தின் பாதைக்கு நகருகிறதை அவர்கள் உணர்ந்தார்கள். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலும் நமக்கு பலவிதமான இருள் நம் குடும்பத்தை சூழ்ந்து காணப்படலாம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணினீர் என்ற வார்த்தையின்படி நாம் புலம்புகின்ற கண்ணீர் விடுகிற காரியங்கள் ஒவ்வொன்றிலும் நாம் கர்த்தரை பின்தொடர்ந்து சென்று அவரின் மீது விசுவாசம் வைக்கும்போது உடைந்த உள்ளத்தோடு இருக்கிற நாம் ஆண்டவர் நம்மை மகிழ்ச்சியில் திளைக்க பண்ணுவார். அப்படிப்பட்ட வெளிச்சம் நம் ஒவ்வொருவரிடமும் உதிக்கட்டும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் அப்பா ஆண்டவரை, உடைந்த உள்ளத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இருளில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் ஆண்டவரே புதிய வெளிச்சத்தை ஆண்டவரே நீர் காட்டியருளும் அப்பா. வெளிச்சத்தை அனுப்பி ஆண்டவரே இந்த உலகத்திற்கு வந்தீர் ஏசப்பா. ஆண்டவரே, உலகின் ஒளியாக அநேகரது பாவங்கள், வறுமைகள், பிரச்சனைகளை நீக்க வந்தீர். அப்படியாய் இந்த நாளிலும் ஆண்டவரே ஒவ்வொருவர் குடும்பங்களிலும் வெளிச்சம் உதிக்க கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.